ஹலோ குட்டீஸ், welcome to our channel Kids Learning Tamil. இன்றைக்கி நம்ம tamil first standard term த்ரீலேருந்து ஒரு டாபிக் தான் பார்க்க போகிறோம். பெயரை சொல்வேன், எழுத்தை அறிவேன். கொ கொக்கு, கொ கொக்கு, கொ கொய்யா, கொ கொய்யா. அடுத்தது பாருங்க, தொ தொப்பி, தொ தொப்பி, தொ தொட்டில், தொ தொட்டில். அடுத்தது பாருங்க, படமும் சொல்லும். ஃபஸ்ட் பிக்சர் பாருங்க, கொடி, கொ டி கொடி. அடுத்தது சொட்டு, சொ it to சொட்டு. தொலைபேசி, தொ லை பே சி தொலைபேசி, தொ தொலைபேசி. அடுத்தது பொறி, பொ பொறி, பொ ரி பொறி. மொ மொட்டு, மொ it to மொட்டு. அடுத்தது பாருங்க, வானொலி, வா நோ லி வானொலி, நோ. ஓகே குட்டீஸ், இதே மாதிரி நீங்களும் ரீட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye bye, take care.